என்ன சரோஜா, இட்லி கடை வியாபாரம்லாம் எப்படி போகுது? ஆட்கள்லாம் வராப்லா?
ஏங்க அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வரவ, இன்னும் நிறைய பேருக்கு தெரியல போல. தெரிஞ்சிச்சுன்னா தான் எல்லாரும் வந்து வாங்குவாவே. எல்லாருக்கும் தெரிய வைக்க என்ன செய்ய?
சரோஜா, நோட்டீஸ் அடிச்சு ஊர் முழுக்க கொடுத்துருவோமா?
நோட்டீஸா? நானும் அதாங்க நினைச்சேன்.
ஆமா சரோஜா, அதான் கொடுக்கணும். இல்லைன்னா ஊர் முழுக்க ரேடியோ கட்டி அனௌன்ஸ் பண்ணணும்.
அது வேண்டாம், நோட்டீஸ் வேணா கொடுக்கலாம். ஆனா நான் கொண்டு போய் எப்படி கொடுக்க?
நான் எதுக்கு இருக்கேன் சரோஜா? ஊர் முழுக்க போய் நான் நோட்டீஸ் கொடுக்கேன். அப்புறம் நம்ம தள்ளுவண்டி கடை இருக்கிறதுக்கு பக்கத்துல ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸ் வைக்கணும் சரோஜா. ஏன்னா நீ கத்தி கத்தி கூப்பிட முடியாது. இப்பெல்லாம் பாரா, எங்க போனாலும் ஸ்பீக்கர் தான் வச்சு கத்துறாங்க. அதனால அது ரொம்ப அவசியம் சரோஜா. ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸ் வாங்கி நம்ம வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணி வச்சிடலாம். அதை ஆன் பண்ணி விட்டா திரும்ப திரும்ப அதுவே சொல்லிட்டே இருக்கும். ஆட்களோ அதை கேட்டுட்டு கடை இங்கதான் இருக்குன்னு நினைச்சிட்டு வருவாங்க.
ஏங்க ஓயாம அது சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தா வியாபாரத்துக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்ல.
கொஞ்ச நாள் வைப்போம் சரோஜா, ஆட்கள் வரமாட்டேங்குதுல்ல. ஆள் வர ஆரம்பிச்சாச்சுன்னா அதுக்கு பிறகு எடுத்துடலாம், வேண்டாம். அது வரைக்கும் ஒரு ஸ்பீக்கர் பாக்ஸ் வாங்கி வைப்போம். நான் இன்னைக்கு நோட்டீஸ் அடிக்க கொடுத்துட்டு ஸ்பீக்கர் பாக்ஸை வாங்கிட்டு வரேன். நாளைக்கே நோட்டீஸ் ஊர் முழுக்க கொடுத்துடலாம். நீ எதுக்கும் நாளைக்கு இட்லி கொஞ்சம் அதிகமாவே போடு சரோஜா. இட்லி மட்டும் இல்லாம வேற ஏதாவது செய்ய முடிஞ்சா செய்.
ஏங்க அப்படின்னா வடையும் சேர்த்து போட்டுட்டுமா?
இட்லி வடை யூஸ்வல் தானே சரோஜா, வேற ஏதாவது?
ஏங்க பொங்கல்?
ஆ, பொங்கலும் நல்லாதான் இருக்கும். சட்னி சாம்பார்னு தனியா வைக்க வேண்டாம், இட்லிக்குள்ளதே கொடுத்துடலாம். செய்யறதும் கொஞ்சம் ஈஸி தான். இருந்தாலும் வேற ஏதாவது சொல்லு சரோஜா.
வேற ஏதாவதுன்னா என்னங்க சொல்றிய?
இப்போ நம்ம காய் வாங்கினோம்னா எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி தாங்கன்னு கேட்டு வாங்குறோம்ல, அதாவது இலவசம். இலவசமா ஏதாவது கொடுத்தா ஜனங்க கண்டிப்பா வருவாங்க சரோஜா. நீ என்னதான் ரேட்டு கம்மியா வச்சு வித்தாலும் அந்த அளவுக்கு ஜனங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரியாது. ஆனா இலவசமா ஏதாவது தாரேன்னு சொன்னா கண்டிப்பா வருவாங்க.
ஆமாங்க, அந்த ஐடியாவும் நல்லதா இருக்கு. ஆனா என்னது இலவசமா கொடுக்க?
நீ யோசிச்சு பாரு சரோஜா.
ஏங்க அஞ்சு இட்லி வாங்கினா ஒரு வடை ஃப்ரீன்னு சொல்லுவோமா?
வடைலாம் வேண்டாம் சரோஜா, வேற ஏதாவது.
வேற ஏதாவதுன்னா?
இப்போ இட்லி, தோசை, வடை, பூரி, பொங்கல் எல்லாமே யூஸ்வலா எல்லா கடையிலயும் கொடுக்கறது தான். அது இல்லாம நம்ம கடையில வேற ஏதாவது ஸ்பெஷலா இருக்கணும் சரோஜா. அதுக்காகவே ஜனங்களை நம்ம கடைக்கு வர வைக்கணும்.
ஓ அப்படி சொல்றீங்களோ?
ஆமா சரோஜா, காசு கொடுத்தாதான் மத்த கடையில எல்லாம் இட்லி, வடை, பூரி, பொங்கல்னு கிடைக்குமே.
ஏங்க நம்ம விலை குறைச்சி தானே கொடுக்கோம், மற்ற கடையும் நம்ம கடையும் ஒண்ணா?
விலை குறைச்சுதான் கொடுக்கும் சரோஜா. இருந்தாலும் நம்ம பேர் நிக்கிற மாதிரி ஒண்ணு கொடுக்கணும். அந்த மாதிரி டிஃப்ரெண்டா யோசியா.
ம், இட்லி கூட என்ன சாப்பிட்டா நல்லா இருக்கும்? ஏங்க கேசரி கொடுப்போமா? ஸ்வீட்டா இருக்கும். எந்த இட்லி கடையிலுமே இது வரைக்கும் இட்லி கூட கேசரி கொடுத்துருக்க மாட்டாவே. அதனால நம்ம ரவா கேசரி செஞ்சு இட்லி கூட கேசரி இலவசம்னு கொடுத்துருவோமா?
போங்க. கண்டிப்பா சாப்பிடவே எல்லாருக்கும் பிடிக்கும்.
இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு சரோஜா. ஆனா நிறைய கொடுக்க கூடாது. ஒரு ஸ்பூன் அதுக்காக வச்சுக்கணும். அந்த அளவை கணக்கு பண்ணி கொடுக்கணும். ஒரு இட்லி வாங்கினாலும் சரி, பத்து இட்லி வாங்கினாலும் சரி, கேசரி ஒரு அளவா தான் கொடுக்கணும், சரியா? அதே மாதிரி அங்க உட்கார்ந்து சாப்பிடுறவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கேசரி வச்சு கொடுக்கலாம். கண்டிப்பா கேசரி வச்சா ஆட்கள் வரும் சரோஜா. நானும் நிறைய இட்லி கடையில பார்த்திருக்கேன், யாருமே மோஸ்ட்லி கேசரி எல்லாம் கொடுக்கறது இல்ல. நம்ம இதை புதுசா ஆரம்பிச்சு விடுவோம். நான் அப்படியே நோட்டீஸ் அடிக்கும் போது இட்லி வாங்கினா கேசரி இலவசம்னு போட்டு அடிச்சிருக்கேன்.
ம் சரிங்க.
கண்டிப்பா நிறைய பேர் வருவாங்க சரோஜா. நோட்டீஸை படிச்சுட்டு அதிகமான ஆட்கள் வரும். அதனால நிறைய செஞ்சு வச்சிரு, இல்லைன்னு மட்டும் சொல்லிடாத.
ஆ சரிங்க. இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா மாவை அரைச்சி வச்சிரு, அதுக்கு தகுந்த மாதிரி கேசரியும் செஞ்சிரியும். நாளைக்கு இட்லி கொஞ்சம் அதிகமாவே போட்டுருவோங்க.
ம் சரி சரோஜா, நான் போயிட்டு ஸ்பீக்கர் வாங்கிட்டு நோட்டீஸ் அடிக்க கொடுத்துட்டு வந்துடுறேன். பிறகு போய் வாங்கிட்டு வந்து ஊர் முழுக்க கொடுத்துடலாம். இன்னைக்குள்ள கொடுத்தாதான் நாளைக்கு வருவாவ.
ஆமாங்க, நீங்க சொல்லி வச்சாதான். தா செண்டு மட்டும் தான் அடிச்சு திரியறியேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த அளவுக்கு அறிவா யோசிப்பியேன்னு நினைச்சு கூட பார்க்கல. நான் கூட ஆள் சரியா வரலையே, இட்லி கடையை நடத்துவோமா வேண்டாமான்னு யோசிச்சிட்டேன். உங்க ஐடியாவை கேட்ட உடனே எனக்கு ஒரு புத்துணர்ச்சியே வந்திருக்கு. கண்டிப்பா என் வியாபாரம் பெருக்கிறோம்.
ம் சரி சரோஜா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. ஐ, இந்த ஐடியா ரொம்ப சூப்பரா இருக்கு. என் இட்லி கடை பிசினஸ் நான் நினைச்ச மாதிரியே ஓஹோன்னு வரப்போகுது. நான் கண்டிப்பா சீக்கிரமே கோடீஸ்வரி ஆகிடுவேன்.
எம்மாடி சரோஜா, நான் உன் அண்ணன் வீடு வரைக்கும் போயிட்டு வரேம்மா.
ஒயாம அண்ணன் வீடு அண்ணன் வீடு அங்கேயே பேர். நீ உனக்கு வேற வேலையே இல்ல. உன் மருமக நீ ஒத்த பைசாக்கு மதிக்க மாட்டீங்க. ஆனாலும் அங்கதான் போய் போய் உழுவேனே, அங்கேயே போய் உழு.
சரோஜா, உன் மைனிக்காக பாக்காட்டியோ உங்க அண்ணனுக்காக பார்க்கணும்லம்மா. என் வயித்துல பத்து மாசம் சுமந்து பெத்த பிள்ளை, அதுவும் மொத பிள்ளை அவன். என்னை அம்மான்னு கூப்பிட்டவன்.
அப்போ நான் மட்டும் உன்னை அம்மானு கூப்பிடல, பாட்டி நான் கூப்பிடுவேன். என்னதான் இருந்தாலும் உனக்கு மோய் மேலதான் பாசம் அதிகம். அதனால தான் சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துருக்க. இப்ப ரொம்ப தான் நடிக்க.
சரோஜா, அதுக்காக உன் மேல எனக்கு பாசம் இல்லாம போயிருமாம்மா. உனக்காக தானே நான் இவ்வளவுக்குள்ள போராடிட்டு கிடக்கேன்.
ஆமா ஆமா, தெரியுது உன் போராட்டம். தூங்கி முடிச்சா அங்க போய் விழுந்துட வேண்டியது. யார் கண்டா மருமக காலை போய் தொட்டு கும்பிட்டு வரியோ என்னமோ.
இல்லம்மா, என் மகன் இருக்கா, என் பேத்தி இருக்கா. அந்த பிள்ளைய போய் தினமும் ஒரு தடவை பார்க்கலன்னா மனசே கேட்கல.
ஆமா, அப்படியே பெரிய தேவதை, அவளை போய் பார்த்துட்டு வரலன்னு உன்னால இருக்க முடியாது. ரொம்ப தான் பண்ணிட்டு தெரியா.
சரிம்மா, கோவப்படாத, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேம்மா.
போ போ, போயிட்டு வா. நான் ஏன் சொல்ல போறேன் உன்னை போக வேண்டாம். நீ என்னென்னையோ போ, என்னென்னையோ அடி வாங்கிட்டு வா.
அதெல்லாம் யார் என்னைய அடிக்க போறா? ஒருத்தரும் விரல நீட்டி கூட பேச முடியாது. நான் வாரேம்மா.
எங்க அம்மா ஒரு காலமும் திருந்திக்கிட மாட்டா. ஐயோ, ஒத்த பைசாவுக்கு மதிக்க மாட்டேங்க அவ. ஆனாலும் மோன் வீடு மோன் வீடு போய் விழுந்துறியா. என்னன்னு போயிட்டு போட்டோம். அந்த ராணி அதை சொன்னா இதை சொன்னா நீ என்கிட்ட சொல்லட்டும், அன்னைக்கு தான் இருக்கு.
சரோஜாக்கா, சரோஜாக்கா, சரோஜாக்கா.
செல்லம்மா வா செல்லம்மா.
ஏக்கா, உங்ககிட்ட சொன்னேன்ல பருப்பு எடுத்துட்டு வரேன்னு. இதுல ரெண்டு கிலோ துவாரம் பருப்பு இருக்குக்கா. எடுத்துக்கிட்டு இரநூறு ரூபா தாங்க.
ஆ தா செல்லம்மா. இரு செல்லம்மா, நான் போய் ரூபாய் எடுத்துட்டு வரேன்.
செல்லம்மாக்கா, எதுக்கு ரூபாயை இப்பயே கையில வாங்குறியே? அதே கடையில இட்லி சட்னி வாங்கிட வேண்டியதானே. ஆமா ஷில்பா, இதுவும் கரெக்ட் தான். சரோஜாக்கா, இந்த ரூபாய நீங்க கணக்கு வச்சுக்கிடுங்க. நாளைக்கு காலையில நானும் ஷில்பா வந்து இட்லி வாங்கிக்கிடியோம். மிச்ச ரூபாயை மட்டும் தந்தா போதும்க்கா. இட்லி வாங்கிட்டு நாங்க மிச்ச ரூபாயை வாங்கிட்டு போறோம். இப்போ இரநூறு ரூபா உங்ககிட்டயே இருக்கட்டும். இதே மாதிரி நான் தினமும் என்ன தந்தாலும் அது கணக்கு பண்ணிக்கிடுங்கக்கா. இட்லியை தந்துட்டு மிச்ச ரூபாயை கையில தந்துருங்க.
ஆ சரி செல்லம்மா. மொத்தமாவே தந்த உடனே மொத்தமா கொண்டு தந்துட வேண்டியதானே, அப்படின்னா எதுக்கு தனித்தனியா எடுத்துட்டு வரியே?
ஏக்கா, ஒரு கணக்கா இருக்கும்ல. அடுத்த நாளைக்கு நாங்க இட்லி வாங்கிட்டு மீதி காசை கழிச்சு வாங்கிடுவோம். மொத்தமா எடுத்துட்டு வந்தா எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும்க்கா. அது மட்டும் இல்ல, கையிலயும் காசு நிக்காது, எல்லாம் செலவாயிரும். அதுக்காக தான்க்கா நாங்க கொஞ்சம் கொஞ்சமாவே எடுத்துட்டு வந்து தாரோம். அதை இட்லியில கழிச்சது போக மிச்ச ரூபாய் தந்தா போதும்.
ஆ சரி செல்லம்மா, எனக்கும் நல்லதுதான். அப்புறம் நாளைக்கு என் கடையில இட்லி மட்டும் இல்ல, இட்லி சட்னி சாம்பார் கேசரி இலவசம்.
அப்படியாக்கா, கேசரி இலவசமா?
ஆமா செல்லம்மா, புதுசா ஆரம்பிச்சிருக்கேன்ல, இந்த மாதிரி கேசரி எல்லாம் இலவசமா கொடுத்தாதான் ஆட்கள் வருவான்னு என் புருஷன் சொன்னாவ. அவிய ஐடியா தான், அதனால தான் கேசரி கொடுக்கலான்னு இருக்கோம்.
சரோஜாக்கா சூப்பர் ஐடியாக்கா. அஞ்சு ரூபாய்க்கு இட்லி கொடுக்கறதே பெரிய விஷயம். இதுல கேசரி வேற கொடுக்கறியா, ரொம்ப நல்ல விஷயம்க்கா. கண்டிப்பா எல்லாரும் வந்து வாங்குவாவே. எனக்கும் இட்லி கூட ஏதாவது இனிப்பா சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். நானே இனி தினமும் உங்க கடையில தான் டிஃபன் வாங்க போறேன். நானும் தான் இனி உங்க கடையில தான் இட்லி வாங்கி சாப்பிட போறேன். எனக்கும் கேசரி கூட இட்லி சாப்பிடணும்னா ரொம்ப பிடிக்கும்.
இங்க பாரு சிலுப்பா, இட்லி மாதிரி நிறைய எல்லாம் தர மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் தான் கேசரி கிடைக்கும். இட்லி கூட தான் கேசரி, கேசரி கூட இட்லி கிடையாது.
ஆ சரிக்கா. சரோஜாக்கா, கேசரினா அப்போ ரவெல்லாம் கூட தேவைப்படும்ல?
ஆமா செல்லம்மா, ரவை, சீனி, முந்திரி பருப்பு, நெய், ஏலக்காய் எல்லாம் தான் தேவைப்படும்.
ஆ சரிக்கா, இந்த பொருள்லாம் இருந்தா எடுத்துட்டு வந்து தாரேன். ரூபாய இட்லியில கணக்கு பண்ணிருங்கக்கா. எவ்வளவு தாரேங்கிறத எழுதி வச்சுக்கிறேங்க. நானும் வீட்டுல எழுதி வச்சுக்கிறேன்க்கா. அப்பதானே ஒரு கணக்கா இருக்கும்.
ஆ சரி செல்லம்மா, நான் கணக்கா இருப்பேன், எல்லாத்தையும் எழுதி வச்சிருவேன்.
ஆ சரிக்கா, ரொம்ப சந்தோஷம். நாங்களும் எங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் நீங்க இட்லி கூட கேசரி கொடுக்குறீங்கன்னு சொல்றோம்க்கா.
ஆ சொல்லு செல்லம்மா, என் புருஷன் நோட்டீஸ் அடிச்சு ஊர் முழுக்க கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காவே.
அப்படியா? அப்ப நாங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. நோட்டீஸ பார்த்து அவ்வளவு ஜனமும் வந்துருமே சரோஜாக்கா. காலையில அப்படின்னா எங்களுக்கு இட்லி கிடைக்குமா கிடைக்காதா?
அதெல்லாம் கிடைக்கும், நிறைய தான் செய்ய போறேன். என் புருஷன் சொன்னவ நோட்டீஸ் கொடுத்தாச்சுன்னா நிறைய பேர் வருவாவே, அதனால நிறைய செஞ்சுவேன்னு சொல்லியிருக்காவே.
அப்படியாக்கா, நிறைய செய்ய போறீங்களோ?
ஆமா செல்லம்மா.
அப்படின்னா வேலையும் நிறைய இருக்குமேக்கா. ரோசா பக்காவும் நீங்களும் மட்டும் எவ்வளவு வேலை செஞ்சிருவீங்க? வேணும்னா நானும் வேலைக்கு வரட்டுமாக்கா? எனக்கும் ரோசா பக்கா கொடுக்குறீல்ல சம்பளம், அதே சம்பளம் கொடுத்தா போதும்.
இல்ல செல்லம்மா, இப்போதைக்கு வேலைக்கெல்லாம் ஆள் வேண்டாம். ரோசா பக்கம் இருக்காவ, நான் இருக்கேன், எங்க அம்மா இருக்கா. பத்தாவது வரைக்கும் என் புருஷன் பிள்ளை எல்லாருமே எனக்கு கொஞ்சம் உதவி செய்யாவ. அதனால நான் கொஞ்சம் ஈஸியா செஞ்சிருவேன்.
அப்படியாக்கா, உங்க புருஷன் பிள்ளை எல்லாம் கூட உதவி செய்யவ்ளோ?
ஆமா செல்லம்மா, என் புருஷன் இப்ப கூட நோட்டீஸ் அடிச்சிட்டு வரேன், ஸ்பீக்கர் பாக்ஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காவ.
சரோஜாக்கா, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவியக்கா. உங்களுக்கு நல்ல புருஷன் கிடைச்சிருக்காவே, நல்ல மகனும் கிடைச்சிருக்கான். நீங்க ரொம்பவே கொடுத்து வச்சவியதாக்கா. எனக்கு ஒரு புருஷன்னு ஒருத்தன் இருக்கானே, அவனால ஒரு பிரயோஜனம் இல்லக்கா. ரூபாய வாங்கிட்டு வான்னு துரத்தி விட்டுட்டான். வந்து இத்தனை நாள் ஆயும் என்னையும் பார்க்க வரையில, பிள்ளையும் பார்க்க வரலக்கா.
தெரியும் தெரியும், நெட்ட மாதிரி எல்லா விஷயத்தையும் சொன்னேன். நீ அவன் ரூபாய் கேட்ட உடனே இங்க வந்து வாங்கிட்டு போய் கொடுக்கல, உன்னையே தான் சொல்லணும். என்னமையாதே அவன் கேட்ட உடனே ரூபாய் வாங்கிட்டு போய் கொடுக்காம இரு. ரூபாய் இருந்தா சேர்த்து உன் பிள்ளைக்கு நாளைக்கு உதவா.
ஆமா சரோஜாக்கா, நானும் அதான் நினைச்சிட்டு இருக்கேன். இனி அவர் கூப்பிட்டா அந்த ஊருக்கெல்லாம் போகவே கூடாது, இந்த ஊர்லயே செட்டில் ஆயிரலான்னு முடிவு பண்ணிட்டேன்க்கா. என் பிள்ளையோ இங்க இருக்க பள்ளியிடத்துல சேர்த்தாச்சு. இனி என் மாமியார் வீட்டு பக்கமே போக கூடாதுன்னு இருக்கேன், அவரா வரட்டும்னு.
ஆ சரி சரி, இது ரொம்ப நல்ல விஷயம்.
சரோஜாக்கா, இருந்தாலும் உங்க குடும்பமே உங்க கூட சேர்ந்து உங்களுக்கு உதவியா இருக்கு. கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா.
ஆமா செல்லம்மா, முன்னேறணும்னு ஆசைப்பட்டா எல்லாரும் சேர்ந்து வேலை செஞ்சாதானே முடியும். அதனால தான் என் குடும்பமே சேர்ந்து எனக்கு உதவி செய்யுது. ஒத்தையா செஞ்சாச்சுன்னா எப்படி இந்த கடையெல்லாம் நடத்த முடியும்?
நீங்க சொல்றது சரிதான் சரோஜாக்கா. நாளைக்கு நாங்க கடைக்கு சீக்கிரமாவே வந்துருவோம். ஏன்னா கேசரி இலவசம் உடனே எல்லாரும் முந்தி அடிச்சுட்டு வந்துருவாங்களோன்னு தோணுது.
அதெல்லாம் நிறைய இருக்கும் செல்லம்மா, பயப்படாத.
ஆ சரி சரோஜாக்கா, நாங்க போயிட்டு வர, நீங்க ரூபாயை கணக்கு பண்ணிடுங்க.
ஆ சரி செல்லம்மா, போயிட்டு வா.
ராணி, அடுத்த வாரம் நிச்சயம். இது வரைக்கும் ஏன் என் தங்கச்சியை கூடாம இருக்கா? வா, இன்னைக்கே போய் என் தங்கச்சி தங்கச்சி புருஷனையும் நிச்சயத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டுட்டு வருவோம்.
ஏன் உங்க தங்கச்சி வந்தாதான் இந்த நிச்சயம் நடக்குமா? யார் வந்தாலும் வராட்டியும் நிச்சயம் நடக்கும். அதனால அவ வரணும்னு அவசியம் கிடையாது. நான் யாரையும் கூப்பிடக்கு யார் வீட்டுக்கும் வரப்போறது இல்லை. நான் ஒரு ஃபோன் பண்ணா ஏகப்பட்ட விஐபிஸ் வந்து நிற்பாங்க. எனக்கு அது போதும். உங்க தங்கச்சியெல்லாம் கூப்பிட்டுட்டு நான் அசிங்கப்பட விரும்பல.
எதுக்கு ராணி இப்படி பேசுறா? அவ என் தங்கச்சி ராணி, எனக்குன்னு இருக்க ஒரு உறவு. அவ வராம மத்த விஐபி எல்லாம் வந்து என்ன பிரயோஜனம்?
இங்க பாருங்க, உங்க தங்கச்சி இந்த நிச்சயத்துக்கு வர வேண்டாம். நான் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் இன்வைட் பண்ணலான்னு இருக்கேன். அவங்க முன்னாடி உங்க தங்கச்சி லோக்கலா வந்து நிப்பா. அதை நினைக்கும் போதே எனக்கு பிடிக்கல.
எதுக்கு ராணி இப்படி பேசுறா?
அவ என் தங்கச்சி. அவ உனக்கு லோக்கல்னா நானும் உனக்கு லோக்கலா? பணம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு ராணி.
பொழசியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் முட்டாள்தனம். இப்போ இந்த நிமிஷத்துல நம்ம எப்படி இருக்கோம் அதை மட்டும் பாருங்க. பின்னாடி என்ன நடந்துச்சு, முன்னாடி என்ன நடக்க போகுது, இதெல்லாம் யோசிக்க கூடாது. நம்ம இப்ப எப்படி இருக்கோம், உங்க தங்கச்சி இப்ப எப்படி இருக்காங்கிறத மட்டும் யோசிச்சு பாருங்க. அவெல்லாம் இந்த நிச்சயத்துக்கு வரதுக்கு தகுதி இல்லாதவ.
ராணி, எல்லா சொத்தையும் எங்க அம்மா உன் பேர்ல எழுதி வச்சுட்டாங்க. அதனாலதான் நம்ம இவ்வளவு வசதியா இருக்கோம். என் தங்கச்சிக்கு நம்ம எதுவுமே கொடுக்கல, அதனாலதான் அவ அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அப்படியே அவ கஷ்டப்பட்டாலும் நம்ம கிட்ட வந்தா பண உதவி கேக்குறா. அவ அவ குடும்பத்தை நல்லபடியா தானே நடத்திட்டு இருக்கா. நீ ஏன் ராணி இப்படி இருக்க? சொத்துல பங்கு தான் என் தங்கச்சிக்கு கொடுக்கல, அவளை சேர்த்துக்க கூட கூடாதா?
கூடாது. அவெல்லாம் நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வரதுக்கு எந்த தகுதியுமே இல்லாதவ.
ராணி, என் தங்கச்சி இந்த நிச்சயத்துக்கு வரலனா நானும் வரல. நீ மட்டும் போய் பிள்ளைக்கு நிச்சயத்தை பண்ணிட்டு வா. என் தங்கச்சி ஒரு இடத்துக்கு வரக்கூடாதுன்னா நானும் வரக்கூடாதுன்னு தான் அர்த்தம். நானும் வரமாட்டேன், நீ போய் நிச்சயத்தை முடிச்சுட்டு வா.
என்ன விளையாடுறீங்களா? தொங்கச்சி மேல ரொம்ப பாசம் கொப்பளிக்குது என்ன? அவ பண்ணது எல்லாம் மறந்து போச்சோ?
அவ என்ன பண்ணா ராணி? நீ பண்ணதுக்கு அவ செஞ்சது ரொம்ப கம்மிதான். எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு வந்து சண்டை போட்டா அவ்வளவுதானே.
உங்களுக்கு வேணா சின்ன விஷயமா இருக்கலாம், என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப பெரிய விஷயம். அவளெல்லாம் மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள சேர்த்தா எந்த இடம் பொருள்னு கூட பார்க்க மாட்டா. அதே மாதிரி தான் பேசுவா. அதனால அவளை கூப்பிடக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. ஏன் வேற யாரையும் கூட நம்ம கூப்பிட வேண்டாம். நீங்க நான் நம்ம மக மூணு பேரும் போதும். யாரையுமே நிச்சயத்துக்கு கூடாம பண்றதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். உங்க அம்மா கூட வர வேண்டாம்.
என்னது, எங்க அம்மா கூட வர வேண்டாமா? எங்க அம்மா பேத்தி கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசையோட இருக்காங்க. எங்க அம்மையே வர வேண்டாம்னு சொல்றா. எதுக்கு ராணி நீ இப்படி இருக்கா? நான் இப்ப சொல்ற கேட்டுக்க, நானும் நிச்சயத்துக்கு வரல. நம்ம பிள்ளையும் வரமாட்டா நீ இந்த மாதிரி ஒரு நிச்சயத்தை பண்ணா. நாங்க ரெண்டு பேரும் இல்லாம நீ மட்டும் போய் நிச்சயத்தை பண்ணிட்டு வா.
இங்க பாருங்க, என்னால இதெல்லாம் முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ? நீங்க இல்லாம உங்க மக இல்லாம நிச்சயத்தை நடத்த முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ? இப்பவே நான் மட்டும் போய் தட்டை மாத்தி நிச்சயத்தை பண்ணிட்டு வர முடியும். அப்படியெல்லாம் முடியாதுன்னு மட்டும் தப்பு கணக்கு பண்றாதீங்க. ஒழுங்கா மரியாதையா நான் சொன்ன மாதிரி பிள்ளைக்கு அப்பாவா வந்து நில்லுங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் உங்களை இவ்வளவு கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு ராணி, நிச்சயத்துக்கு என் தங்கச்சி வரணும். தங்கச்சின்னு மட்டும் இல்ல, எங்க சொந்தக்காரங்க நிறைய பேரும் நான் கூப்பிட வேண்டியிருக்கு. எல்லாரும் வந்தா நான் வாரேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன் ராணி.
நீங்க எதுக்காக இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அடம்பிடிச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு கொஞ்சமாவது புரியுதா இல்லையா நான் சொல்றது? இந்த நிச்சயத்துக்கும் இந்த கல்யாணத்துக்கும் ஏதாவது அவியெல்லாம் வந்தாச்சுன்னா ஆபத்து வரும்னு நான் பயப்படுறேன்.
ஏய்யா மாணிக்கம்,
சரி, உங்க அம்மா வேற வராவ. ஒரு நாளைக்கு பத்து தடவை வந்து இம்சை கொட்டியாவ.
ஏய்யா மாணிக்கம், என்னையா என்ன பேசிட்டு இருந்தியா? ஒரே சத்தமா கேட்டுச்சு.
அம்மா, நிச்சயத்துக்கு தங்கச்சியை கூப்பிடணும்னு பேசிக்கிட்டு இருந்தோம்மா.
அப்படியா? கூப்பிடுப்பா, வருவா. ஒத்தைக்கோ தங்கச்சி வரலனா எப்படி? ஆனா இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கணுமா வேண்டாமாங்கறத மட்டும் கொஞ்சம் நல்லா யோசிச்சுக்கிடுங்க.
ஏன் இப்படி சொல்றியே? அதெல்லாம் கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். யார் வந்தாலும் வராட்டிய நான் இந்த கல்யாணத்தை நடத்தி காட்டுவேன்.